ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம். வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம். போகாத இடம் தனில போக வேண்டாம். போகாத இடம் தனில போக வேண்டாம். போக விட்டு புறம் சொல்லி திரிய வேண்டாம். போக விட்டு புறம் சொல்லி திரிய வேண்டாம். போகாத இடம் தனில போக வேண்டாம். போக விட்டு புறம் சொல்லி திரிய வேண்டாம். வாகாரும் குறவருடை வள்ளி பங்கல். வாகாரும் குறவருடை வள்ளி பங்கல். மயிலேறும் பெருமானை வாழ்த்தாய் நெஞ்சே. மயிலேறும் பெருமானை வாழ்த்தாய் நெஞ்சே. வாகாரும் குறவருடை வள்ளி பங்கல். மயிலேறும் பெருமானை வாழ்த்தாய் நெஞ்சே. மயிலேறும் பெருமானை வாழ்த்தாய் நெஞ்சே. மயிலேறும் பெருமானை வாழ்த்தாய் நெஞ்சே. வாழ்த்தாய் நெஞ்சே. வாழ்த்தாய் நெஞ்சே. நெஞ்சார பொய் தன்னை சொல்ல வேண்டாம். நெஞ்சார பொய் தன்னை சொல்ல வேண்டாம். நிலையில்லா காரியத்தை நிறுத்த வேண்டாம். நிலையில்லா காரியத்தை நிறுத்த வேண்டாம். நெஞ்சார பொய் தன்னை சொல்ல வேண்டாம். நிலையில்லா காரியத்தை நிறுத்த வேண்டாம். நஞ்சுடனே ஒரு நாளும் பழக வேண்டாம். நஞ்சுடனே ஒரு நாளும் பழக வேண்டாம். நல்லிணக்கம் இல்லாரோடு இணங்க வேண்டாம். நல்லிணக்கம் இல்லாரோடு இணங்க வேண்டாம். நஞ்சுடனே ஒரு நாளும் பழக வேண்டாம். நல்லிணக்கம் இல்லாரோடு இணங்க வேண்டாம். அஞ்சாமல் தனி வழியே போக வேண்டாம். அஞ்சாமல் தனி வழியே போக வேண்டாம். அடுத்தவரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம். அடுத்தவரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம். அஞ்சாமல் தனி வழியே போக வேண்டாம்.
அடுத்தவரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம். மஞ்சாரும் குறவருடை வள்ளி பங்கன், மஞ்சாரும் குறவருடை வள்ளி பங்கன் மயிலேறும் பெருமானை வாழ்த்தாய் நெஞ்சே. மயிலேறும் பெருமானை வாழ்த்தாய் நெஞ்சே. மஞ்சாரும் குறவருடை வள்ளி பங்கன் மயிலேறும் பெருமானை வாழ்த்தாய் நெஞ்சே. மயிலேறும் பெருமானை வாழ்த்தாய் நெஞ்சே. மயிலேறும் பெருமானை வாழ்த்தாய் நெஞ்சே. மயிலேறும் பெருமானை வாழ்த்தாய் நெஞ்சே. வாழ்த்தாய் நெஞ்சே. வாழ்த்தாய் நெஞ்சே.